ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, குழப்பத்தில் இருக்கிறாயா? உன் குழப்பத்திற்கு சரியான தெளிவை நான் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை முதலில் நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதே. உன்னுடனே உனக்கு துணையாக உன் சாய்தேவா நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். நான் உன் அப்பா உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், அது கண்டிப்பாக நடக்கும். நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனிமேல் உன்னை உன் சாய்தேவா நான் கலங்க வைக்க மாட்டேன். நான் இருக்கும்போது எதற்கும் நீ கலங்க தேவையும் இல்லை. என் பிள்ளையே, ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் நான் உன் சாய் சொல்கிறேன், நல்ல திருப்பங்களை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுக்க போகிறேன். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. கலக்கமடையாதே, உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய். என் செல்லமே, உன் சாய் நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். ஒரு நல்ல செய்தி விரைவில் உன்னை தேடி வரும். நீ ஆசைப்பட்ட ஒன்று உன் கையில் வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். இனி உனக்கு நல்ல நேரம்தான். சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. உன் சாய்தேவா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. இனி அனைத்தும் உன்வசமாகும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.